Pollachi மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் போலியான நவரத்தினம் கல்லை விற்க முயற்சி மேற்கொண்ட கும்பலை போலீசார் சுற்றி வளைத்தனர். covai மாவட்ட கண்காணிப்பாளர் அருளரசு உத்தரவின் பெயரில் துணை கண்காணிப்பாளர் சிவக்குமார் தலைமையில் pollachi நகர்ப்புற பகுதியில் விடுதிகள் மற்றும் சோதனைச் சாவடிகளில் குற்ற செயல்கள் நடைபெறாமல் இருக்க பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் எடுத்தும் தனிப்படை அமைத்து கண்காணித்து வருகின்றனர். இதனிடையில் pollachi பெருமாள் செட்டி வீதியில் செல்போன் கடை நடத்தி வரும் ரியாஸ் கடைக்கு வந்த தமிழ்நாட்டைச் சேர்ந்த மூக்கையா, ராஜ்குமார், மந்திரி மூவரும் ரியாஸிடம் மத்திய அரசால் தடை செய்யப்பட்ட செல்லாத ரூபாய் நோட்டு ஐநூறு மற்றும் ஆயிரம் தந்தால் பத்து மடங்கு புதிய நோட்டு தருவதாகவும் தங்களுக்கு வங்கிகளில் மேலாளர் நல்ல பழக்கம் உள்ளார் என ரியாஸிடம் தெரிவித்துள்ளனர். பின் மூவரும் கேரளாவைச் சேர்ந்த நபர்களிடம் செல்போனில் பேசி pollachi அடுத்துள்ள குஞ்சிப்பாளையம் சுடுகாடு அருகே ரியாஸை வரச்சொல்லி ரூபாய் ஐந்து லட்சம் தர வேண்டும் என்றும் பின்பு புதிய நோட்டு தருவதாக கூறியுள்ளனர். இதற்கு ரியாஸ் நீங்கள் முதலில் காமிக்க வேண்டும் என தெரிவித்ததன் பேரில் ரியாஸிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் மற்றும் ரியாஸ் ஐந்து பேரை பிடித்து மேற்கு காவல் நிலைய போலீசார் வசம் ஒப்படைத்தனர். இச்சம்பவம் குறித்து மாவட்ட கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் துணை கண்காணிப்பாளர் அறிவுறுத்தல்படி மேற்கு காவல் நிலைய ஆய்வாளர் வைரம் தலைமையில் தனிப்படையினர் கார்த்திக்குமார், தனிப்பிரிவு ஆறுசாமி, ஸ்டீபன், தனிப்பிரிவு தலைமை காவலர்கள் சபரி, கார்த்திக் ஆகியோர் விசாரணை மேற்கொண்டதில் விசாரணையில் இந்த மோசடி கும்பல் நவரத்தினக்கல், அதிர்ஷ்டக்கல் கற்களை வைத்தால் வீட்டில் அதிர்ஷ்டம் பெருகும் எனவும் போலியான தங்க பிஸ்கட் என பல்வேறு மோசடிகளில் ஈடுபட்டு வருவது தெரிய வந்தது.